Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் வைகாசி பிரம்மோற்சவ பத்திரிகை இதோ. சித்திரை திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் நடைபெறும் பிரம்மோற்சவத்திற்கும் வைகாசி திங்கள் ஐந்தாம் நாள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அனந்த சரஸ் திருக்குளத்தில் நடைபெறும் தீர்த்தவாரிக்கும் பக்த கோடிகளை அன்போடு அழைக்கின்றோம். எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் சித்திரை இருபத்தி ஐந்து மாலை உற்சவம் ஸ்ரீ செல்வர் உற்சவம். ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சித்திரை இருபத்தி ஆறு மாலை ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ளாக துலா லக்னத்தில் அங்குரார்ப்பணம். இரவு எட்டு மணிக்கு ஸ்ரீசேனை முதன்மையார் புறப்பாடு மருத சங்கிரகணம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சித்திரை இருபத்தி ஏழு பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஸ்ரீ ஆழ்வார் திருநாள் ஸ்ரீ பெருமாள் திருமஞ்சனம். மாலை ஆறு மணிக்கு சிறு புண்ணிய கோடி விமானம் ஸ்ரீசேனை முதன்மையார் புறப்பாடு. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சித்திரை இருபத்தி எட்டு அதிகாலை நான்கு இருபது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக மேஷ லக்னத்தில் துவஜ அவரோகணம் ஆரோகணம் தங்க சப்பரம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு சிம்ம வாகனம். இரவு இரவு ஒன்று முப்பது மணிக்கு இரண்டாம் காப்பு. பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை இருபத்தி ஒன்பது அதிகாலை நான்கு மணிக்கு அம்ச வாகனம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு சூரிய பிரபை வாகனம். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சித்திரை முப்பது அதிகாலை நான்கு மணி காலை ஐந்து மணிக்குள்ளா அதிகாலை நான்கு மணிக்கு கருட சேவை, காலை ஐந்து மணிக்கு கோபுர தரிசனம், மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஹனுமந்த வாகனம். பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சித்திரை முப்பத்தி ஒன்று அதிகாலை நான்கு மணிக்கு சேஷ வாகனம் ஸ்ரீ பரம பரமபதநாதன் திருக்கோலம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு சந்திரபிரபை நெல் அளவு அளவை. பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி ஒன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு தங்க பல்லக்கு ஸ்ரீ நாச்சியார் திருக்கோலம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு யாழி வாகனம். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வைகாசி இரண்டு அதிகாலை நான்கு மணிக்கு தம் தங்க சப்பரம் ஸ்ரீ வேணுகோபாலன் திருக்கோலம் சூர்ணாபிஷேகம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு யானை வாகனம். இரவு ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் ஏசல். பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வைகாசி மூன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள்ளாக மேஷ லக்னத்தில் காலை ஆறு மணிக்கு திருத்தேர் உற்சவம். திருத்தேருக்கு ஸ்ரீ சுவாமி எழு எழுந்தருளல். காலை ஆறு மணிக்கு வடம் பிடித்தல். மாலை ஆறு மணிக்கு திருத்தேரிலிருந்து எழுந்தருளல்.
பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வைகாசி நான்கு பகல் இரண்டு முப்பது மணிக்கு தொட்டி திருமஞ்சனம், மாலை ஆறு மணிக்கு குதிரை வாகனம். பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வைகாசி ஐந்து அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆள்மேல் பல்லக்கு, காலை பத்து மணிக்கு தீர்த்தவாரி, இரவு ஒன்பது மணிக்கு புண்ணிய கோடி விமானம். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகாசி ஆறு பகல் இரண்டு முப்பது மணிக்கு துவாதச ஆராதனம், இரவு ஏழு மணிக்கு வெட்டிவேர் சப்பரம், துவஜ அவரோகணம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.